அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமுமே உனக்கு நல்ல நேரம்தான். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் என் வாக்கினை எப்படியாவது நீ கேட்டுவிடு. ஏனென்றால் உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. கந்தனை கண்டாயா? கந்தனின் கோபத்தை தெரிந்து கொண்டாயா? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகத்தை அழித்துவிட இந்த கந்தனின் ஆட்டம் களை கட்டி விட்டது. என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் இது நடக்கப் போகிறது என்று உன் அப்பன் நான் சொல்லும் பொழுது அதை நீ நம்பாமல் சென்றுவிட முடியுமா? ஒரு துரோகம் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அதை உடனடியாக வேரறுத்து விட வேண்டும். அது வளர்ந்து கொண்டே இருக்குமானால் மேலும் மேலும் உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் பிரச்சனைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். உன்னால் வெளிவர முடியாத அளவிற்கு துன்பங்கள் உன்னை போட்டு வாட்டி வதைத்து கொண்டிருக்கும். இதிலிருந்து மீண்டு வர உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உனக்கான வெற்றியை நீ பெற்றுக்கொள்ள இந்த கந்தன் இன்று சொல்லப்போகின்ற இந்த வாக்கினை நீ கேட்டுவிட்டாயானால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எதுவும் புரியாமல் தானே நீயும் இத்தனை கஷ்டங்களையும் கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். எதனால் நடக்கின்றது, இதுவெல்லாம் எங்கு சென்று முடியும் என்று என் பிள்ளைக்கு எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. நல்லவர்கள் என்று நம்பியவர்களும் வாழ்க்கையில் நமக்காக கடைசி வரையிலும் இருப்பார்கள் என்று நம்பியவர்களும் உடனிருந்து கொண்டே நமக்கு ஒரு துரோகத்தை செய்யும் பொழுது அந்த துரோகத்தினுடைய வலி என் பிள்ளைக்கு எந்த அளவிற்கு வேதனைகளை கொடுத்திருக்கும் என்று உன் அப்பன் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இத்தோடு இது முடியப் போவதில்லை. இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்களை நீ சரியாக கவனிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி என்ன நடந்தாலும் அதில் நீ முழு கவனத்தோடு இருக்க வேண்டும். கந்தன் ஒரு முறை உன் வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் கொடுப்பான். மறுமுறை நீயாகவே அதை செய்ய வேண்டும். ஏனென்றால் அத்தனை அனுபவம் உனக்கு இப்பொழுதே கிடைத்து விட்டது. எப்படி இவர்கள் நடந்து கொண்டார்கள், எதனால் இவர்கள் இப்படி பேசினார்கள், இவர்களின் மனதில் இந்த தீய எண்ணங்கள் வந்ததற்கு என்ன காரணம் என்பதை பற்றியெல்லாம் நீ அலசி ஆராய்ந்து வைத்துவிட வேண்டும். ஒரு முறை இவர்கள்தான் துரோகத்தை செய்தார்கள் என்று தெரிந்த பிறகு எந்த முறையும் இவர்களுக்கு ஒருபொழுதும் உன் வாழ்க்கையில் நீ இடம் கொடுக்க கூடாது. தன் தவறையே உணர்ந்தாலும் தான் தான் செய்த தவறை உணர்ந்து விட்டேன் என்று மன்னிப்பினையே கேட்டாலும் என் குழந்தையே, எப்பொழுதுமே அவர்களிடத்திலிருந்து ஒரு இடைவெளி உனக்கு இருக்கத்தான் வேண்டும்.
ஒரு முறை உனக்கு இவர்கள் செய்யும் பொழுது யோசிக்கவில்லை அல்லவா? அதை யோசிக்காதவர்கள் இந்த மன்னிப்பை கேட்பதற்கு மட்டும் எப்படி யோசித்தார்கள்? அன்று இந்த துரோகத்தை உனக்கு செய்தால் நீ கண்ணீர் சிந்துவாய். இந்த துரோகத்தை உனக்கு செய்தால் நீ உடைந்து போவாய். வாழ்க்கையின் விரக்தியின் உச்சத்திற்கே சென்று விடுவாய் என்று தெரிந்துதானே அதை செய்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது அதை நினைத்து வருத்தப்படுவதில் எந்த பலனும் இல்லை. அவர்கள் நினைத்தது போல சாதிக்க துடித்தார்கள். ஆனால் உன் வாழ்க்கையில் அது சரியாக நடக்கவில்லை. நீ இந்த கந்தனின் அருளை பெற்றிருந்ததனாலோ என்னவோ அதிலிருந்து மீண்டு வந்து விட்டாய். ஆனால் மீண்டும் இது போன்ற ஒரு சூழ்நிலைகள் உனக்கு வருவதற்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்கின்றது. ஏன் தெரியுமா? உன்னுடைய இளகிய மனதிற்கும் உன்னுடைய நல்ல மனதிற்கும் நிச்சயமாக இது போன்ற செயல்கள் மீண்டும் உன்னை சுற்றி வரும். ஒரு வார்த்தை உன்னிடத்தில் சற்று அன்பாக பேசிவிட்டார்கள் என்றால் ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் மறந்து விடுகின்றாய். உன்னை சுற்றி நடந்த அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நீ மறந்து நிற்கின்றாய். உனக்கு சொந்தமாக வருகின்ற எல்லா விஷயங்களையும் கடந்து நீ எப்பொழுதுமே நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா நன்மைகளையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இவர்கள் செய்வது எந்த அளவில் நன்மையை கொடுத்தது என்பது உன் மனதில் பதிந்து நிற்க வேண்டும். மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கைக்குள் வருவதற்கு இவர்களுக்கு பயம் ஏற்பட வேண்டும். அப்படி ஒரு நிலையை நீ உருவாக்குவாய் என்று இந்த கந்தன் எதிர்பார்த்தேன். ஆனால் அதை நீ செய்யவில்லை. உன் மனதில் எப்பொழுதும் ஒரு விதமான எண்ணங்கள் உன்னை மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் காயப்படுத்த சொல்லவில்லை. அதனால் என் பிள்ளை, இனிமேலாவது உனக்கு இந்த விஷயத்தை சரி செய்ய வேண்டும் என்றால் இந்த கந்தன் வந்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்து உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். துரோகம் என்பது என்ன? என் பிள்ளையே, நம்பிய ஒருவருக்கு நம்பாத ஒரு விஷயத்தை கொடுத்து அவர்களை வேதனையில் ஆழ்த்துவதுதானே. அப்படி இவர்கள் இப்படி செய்வார்களா என்று எண்ணி நீ வேதனைப்படுகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்த இவர்களை நாம் விட்டு விடலாமா? நீ விட்டு விடுவாய். ஏனென்றால் நீ மனதளவில் மிகவும் இளகிய எண்ணங்கள் கொண்ட பிள்ளை. ஆனால் உன் கந்தன் எல்லா நேரத்திலும் அப்படி இருந்து விட மாட்டேன் அல்லவா?
தவறு செய்தால் அதை திருந்துவார்கள் என்ற எண்ணங்கள் சரியாக இருக்கின்றவர்களுக்கு மட்டும்தான் தெய்வத்திடமிருந்து வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் மேலும் என்ன நடந்தாலும் நான் இதைத்தான் செய்து கொண்டிருப்பேன் என்று எண்ணுகின்றவர்களுக்கு ஒரு பொழுதும் கந்தன் இரக்கம் காட்ட மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த துரோகத்திற்கு பரிசு என்ன தெரியுமா? எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தினார்களோ, நீ எப்படி அழுதால் அவர்களுக்கு சந்தோஷம் என்று நினைத்தார்களோ, உன் குடும்பத்தில் யாருக்கு என்ன நடந்தால் அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று எண்ணினார்களோ, அவையெல்லாம் தலைகீழாக இப்பொழுது அவர்களுக்கு நடக்கப் போகின்றது. இது உனக்கு நல்ல செய்தியாக இருக்காது. ஏனென்றால் நீதான் உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு கூட நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயல்லவா? ஆனால் இந்த கந்தன் எனக்கு இது நல்ல செய்தி. இது போன்ற எண்ணங்கள் கொண்டவர்களுக்கெல்லாம் இதுதான் தண்டனை. இப்படி ஒரு தண்டனை கிடைத்தால்தான் இனி யாரும் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்ய நினைக்க மாட்டார்கள். இவர்கள் செய்த விஷயம் உன் குடும்பத்தில் ஒரு உயிர் போனால் கூட நாம் சிரித்து கொண்டிருக்கலாம் என்று நினைத்துவிட்ட பிறகு இவர்களை அப்படியே இருக்க விட்டுவிட முடியுமா? நிச்சயமாக முடியாது. இவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை சரியாக கொடுத்துவிட நான் முன்னே வந்திருக்கின்றேன். இவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்தேனோ அதை தரமாக செய்து கொடுத்திருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் இவர்களின் வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் உற்று நோக்கிப்பார். கந்தன் சொன்ன விஷயம் அத்தனையும் நடக்கும். நீ நல்லபடியாக வாழ்வாய். உன்னை நல்ல நிலையில் நான் வாழ வைப்பேன். என் குழந்தைக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று இந்த கந்தனுக்கு தெரியும் அல்லவா? இந்த துரோகத்தை நினைத்து இனிமேல் வருத்தப்படாதே. அவர்களை நான் என் பொறுப்பில் பார்த்து கொள்கின்றேன். அவர்களுக்கு நான் என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சரியாக செய்து கொடுக்க தயாராக இருக்கின்றேன். அதனால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டு எப்பொழுதுமே நீ நல்ல மனநிலையோடு இருந்து விட்டால் போதும். உன்னோடு நான் இருக்கும் வரை எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். ஒவ்வொரு முன்னேற்றமும் இனி உனக்கு நடக்கப் போவதை நீ சரியாக புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள், உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே என் பிள்ளை சரியாக உணரக்கூடிய தருணம் உனக்கு வந்தது. இனிமேலும் எதையும் நம்பி வாழ்க்கையில் ஏமாந்து விடாதே. சொல்கின்ற வார்த்தைகள் என்னவென்று நன்றாக உற்று நோக்கி கவனி. உண்மைகள் எப்பொழுதுமே ஒருவர் வாழ்க்கையில் நின்று நல்லதை செய்யும். இந்த பொய்யான மனிதர்கள் இருக்கும் பொழுது அந்த உண்மை கூட உறங்கிவிடும் என்பதனை முதலில் புரிந்து கொள்.
என் குழந்தையே, யார் என்ன சொன்னாலும் சரி, யாரோடு பழகினாலும் சரி, அவர்களிடம் எந்த எதிர்பார்ப்பையும் வைக்காதே. அதே நேரத்தில் நீ அவர்களுக்கு எதையும் செய்து கொடுக்கவும் துணியாதே. சரியான நேரம் வரும் பொழுது எல்லாம் தானாகவே நடக்கும். அந்த நேரத்தில் இவர்கள் உனக்கு துரோகத்தை செய்தால் கூட அது உனக்கு பெரிதாக தோன்றாது. அந்த அளவிற்கு இவர்கள் வாழ்க்கையில் பக்குவம் அடைந்து விடுவார்கள். நீயும் நல்ல நிலையை நோக்கி பயணித்து விடுவாய். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.